ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அரியலூர் மாவட்டம் ராம்கோ சிமெண்ட் ஆலையில் வந்து கிரிக்கெட் மேட்ச் வந்து நடந்திருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்த வாகனங்கள் நிறையா போயிருக்கு, திமுக கொடி பொறித்த வாகனங்கள் நிறையா போயிருக்கு, அதிமுக கொடி பொறித்த வாகனங்கள் நிறையா போயிருக்கு. அதே மாதிரி அங்கே கிரிக்கெட் விளையாடுவதற்காக நம்ம பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் முக்கிய தலைவர்கள்லாம் பாஜக கொடி அடங்கிய கார்களில் அங்கே சென்றிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம்கோ சிமெண்ட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேயே அந்த காரெல்லாம் நிப்பாட்டி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாஜக கொடியை மறைச்சிட்டு உள்ளே போங்க, அப்படி இல்லைன்னா பாஜக கொடியை கழட்டி தூக்கி வீசிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போங்க அப்படின்னு அங்கே உள்ள ராம்கோ சிமெண்ட் ஆலையில் ஒர்க் பண்ணுற அங்கே ஊழியர்கள் மற்றும் அங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாம் நம்ம பாஜக கொடியடங்கிய வாகனத்தை தடுத்து நிறுத்திருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களே பாருங்க. பெரம்பலூர் மாவட்டம் பொதுச் செயலாளர் திரு முத்தமிழ் பாஜக அவர் வந்து ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக அவர் என்ன ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காருன்னா, தவிர்ப்போம் ராம்கோ சிமெண்ட் தேசம் முழுவதும் கொண்டு சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
கார் எல்லாத்தையும் ஃபிளாக் இருந்துச்சு. இது எனக்கு உண்மையுமே எனக்கு இதாக இருக்கு. நான் இதே கேம்பஸ்குள்ள நான் dmk ஃபிளாகோட எத்தனை வண்டி பார்த்துருக்கேன் தெரியுங்களா?
அப்படியே பாரு, அப்படியே கண்ணு இருங்க. ஏன் ஏன் என்னத்துக்கு
இது உண்மையாக ப்ரெஸ்டீஜ் விஷயம். பெஸ்டி நாங்களாம் வந்து
நான் தான் எடுக்கிறேன், சொல்லுங்க. ஏன் உள்ள விட மாட்டேங்கிறீங்க?
இல்லை அவர் விட்டு நம்ம பிளேயருங்க இருங்க, அவரு நம்ம
இல்லை யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, bjp கொடியை அவன் உள்ள விட மாட்டாங்க. கிரிக்கெட்டை விட்டுருங்க தலைவரை, கிரிக்கெட்டை விட்டுருங்க, நீங்க போங்க.
ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் விட்டுருங்க.
bjp கொடிக்கார ஏன் விட மாட்டீங்க? விட திமுக கொடினா விடுவீங்களா? இல்லை அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? bjp கூட விடக்கூடாதுன்னு ரூல்ஸ் ஏதாவது இருக்கா?
எந்த கட்சி கொடியும் உள்ள அலோவ் பண்றது
எத்தனை கொடி நான் பார்த்துருக்கேன். திமுக சிவசங்கர் வந்தா மினிஸ்டர் வந்தா விட கொடியை கழட்டிட்டு வான்னு சொல்லிடுவீங்களா நீங்க? மினிஸ்டருக்கு பின்னாடி இருக்க கட்சி கொடியை தான் கழட்டிட்டு வான்னு சொல்லிடுவீங்களா நீங்க? நான் கேட்கறது சார், நான் கோவப்படலைங்க சார்.
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
ஏன்னா அவமானப்படுத்துறீங்களா bjp-யை?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க.
தேசத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
கேட்டா உங்களோட கார்பரேட் கைக்கூலினெல்லாம் அவன் இது பேசிக்கிட்டு இருக்கான்.
அவமானப்பட்டு கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
நீங்க எங்க கொடியை உள்ள விட மாட்டீங்களா நீங்க?
நீங்கள் கோவப்படாதீங்க, கோவப்படுறத விடுங்க. கோவப்படாதீங்க. ஏன் கோவப்படுறீங்க? கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க,
பிரதர், நீ கிரிக்கெட்டையும் வெளியே சம்மந்தப்படுத்தாதீங்க. எது அதுதான் அவர்கிட்டையும் தான்.
டென்ஷன் ஆகாதீங்க,
நீ கிளம்பு கிளம்பு நீ கிளம்பு கிளம்பு.
நீங்க நான் உள்ள போக மாட்டேங்க. வந்து அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது.
கொடியே, இந்த கொடி இருக்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
கோவப்படாதீங்க. கோவத்தை குறைங்க, முதல்ல கோவத்தை குறைங்க. ரெண்டு பேரும் இருங்க, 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 இருங்க.
ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட டொனேஷன் கேட்க வந்தோமா சார்?
பெர்மிஷன் கொடு.
நான் உங்கள்கிட்ட டொனேஷன் கேட்க வந்தோமா?
ஒன்றும் கிடையாது. நாங்கள் ஒன்றும் கேட்க அப்படி சொல்லலையே, அப்படி சொல்லலையே.
இல்லை வேற ஏதாவது பேச வந்தோமா?
நாங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்கிறோம். நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கொடியை கழட்டிட்டு போ, கொடியை மறைச்சிட்டு போனா என்ன அர்த்தம் அது?
நான் மட்டுமே போய் விளையாட போறோம். இல்ல.
இருங்க, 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 இருங்க.
இந்த கொடி என்ன கொடி?
பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஏங்க வர்றது பெருசாக இருங்க.
வீடியோ.